Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், Inverse trigonometric functions. இதில் தான் நம்ம ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். சரி வாங்க, என்ன ப்ராப்ளம்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம் நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்காங்கன்னா, எக்ஸின் எந்த மதிப்பிற்கு sin x equal to sin inverse x ஆகும். ஸோ வேல்யூஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. வேல்யூ என்னன்னு தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ அப்போது கொடுத்துருக்கிறதுக்கு என்ன சொன்ன, அதாவது sin x equal to sin inverse of x, அதை தான் கேட்டிருக்காங்க. அந்த இதனோட வேல்யூஸ் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ x y equal to sin x, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எக்ஸுக்கு என்ன வேல்யூ எடுத்தோம்னா minus pi by 2 0 plus pi by 2. இப்போ -1 0 1 வரும். ஸோ பை பை 2னா 90 டிகிரி. ஸோ அப்போ sin 90 degree minus 90 minus 1, sin 0 0, sin pi by 2, sin 90 degree 1. So இந்த தான் வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு வேல்யூஸ் மட்டும் எடுத்திருக்கேன். இன்னும் அதிகமான வேல்யூஸ் எடுக்கலாம். நம்ம இந்த மூணு வேல்யூவோடு நிறுத்தியாச்சு. ஸோ மூணு வேல்யூஸ் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி நிறுத்திட்டேன். ஓகேங்களா? இந்த மூணு வேல்யூஸ். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது sin x கண்டுபிடிச்சு, next sin inverse of x. இப்போ sin inverse of x. So sin inverse of x. So ஆக்சுவலாக இதுக்கு டயக்ராம் வரைஞ்சிருக்கணும். எக்ஸின் எந்த மதிப்பு, இதுக்கு டயக்ராம் வரைஞ்சோம் அப்படின்னா இது எக்ஸ் ஆக்சிஸ், இது ஒய் ஆக்சிஸ், இது 0 பை பை 2, இது மைனஸ் பை பை 2, இது 1, இது -1. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு என்ன வேல்யூஸ் கொடுத்துருக்காங்கன்னா மைனஸ் பை பை 2லேருந்து ப்ளஸ் பை பை 2க்கு, மைனஸ் பை பை 2க்கு -1ன்ற வேல்யூ வந்திருக்கு. ப்ளஸ் பை பை 2க்கு +1, அது 90 டிகிரிக்கு. அப்போ வேல்யூஸ் எங்கே இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மைனஸ் ப்ளஸ், ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதனோட இந்த ஆங்கிள் போயிட்டுருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த இது 0. ஸோ இப்போ சைன் இன்வெர்ஸ் ஆஃப் வேல்யூஸ் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா same x y equal to sine inverse of x. So இப்போ சேம் வேல்யூஸ் வந்து -1 0 1, இப்போ minus pi by 2 0 pi by 2. So இங்கே எக்ஸுக்கு வந்து ரியல் நம்பர்ஸ்லாம் எடுத்திருக்கோம். இங்கே வரும்போது எக்ஸுக்கு வந்து ரேடியன்ட்டில் எடுத்துருந்தோம். ஸோ மாற்றி இன்வெர்ஸ் இல்லையா? ஸோ இன்வெர்ஸ் இப்போது ஸோ இந்த மாதிரி வேல்யூஸ் வந்து ஏதோ பாக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு டயக்ராம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆக்சுவலாக இது ஒய் ஆக்சிஸ், ஸோ இது வந்து எக்ஸ் ஆக்சிஸ், இது 0, இது 1, இது -1. ஸோ இது பை பை 2, இது மைனஸ் பை பை 2. ஸோ அப்போ மைனஸ் பை பை 2க்கு -1 வந்துச்சு. ஸோ அப்போ ஆங்கிள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆங்கிளில் இருக்கும். ஸோ இதுக்கு ஸோ இது ஹரிஜாண்டலாக வளைஞ்சி போகுது, இது வெர்டிகலாக இந்த மாதிரி வளைஞ்சி போகும். ஸோ இது ரெண்டையும் மேப் பண்ணால், சரியா, ஒன்றா மெர்ச் பண்ணால் ஒரே டயக்ராமில் வரைஞ்சால் எப்படி போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து இந்த மாதிரி மெர்ச் ஆகும். ஸோ இது வந்து இப்படி மெர்ச் ஆகும். ஸோ இது 0, ஸோ இது 0. ஸோ அப்போ இது வந்து இந்த சைடில் அப்படியே வளைஞ்சி போயிடும். ஸோ இது இந்த வாக்கில் வளைஞ்சி வந்துடும். ஸோ இது இது போகும், இது இந்த இதில் வந்துடும். ஸோ எங்கேயுமே டச் ஆகாது, இந்த பாயிண்டில் மட்டும்தான் டச் ஆகும். இது இந்த டைரெக்ஷனில் ட்ராவல் பண்ணும், இது இந்த டைரெக்ஷனில் ட்ராவல் பண்ணும், இது இந்த டைரெக்ஷனில் ட்ராவல் பண்ணும், இந்த டைரெக்ஷன். ஸோ அப்போ எந்த பாயிண்டில் மிக்ஸ் ஆகுதுன்னா எக்ஸ் ஈக்குவல் டு இந்த இதுதான் 0ன்ற பாயிண்டில் தான் மெர்ச் ஆகுது. ஸோ இதை தான் அவங்க கேட்டிருக்காங்க, sine x equal to sine inverse of x எங்கே ஈக்குவல் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 0ன்ற பாயிண்டில் தான் ஈக்குவல் ஆகுது. அதாவது x equal to 0. So அப்போ இதனோட வேல்யூ என்னென்னா எக்ஸ் ஈக்குவல் டு 0ன்ற பாயிண்டில் தான் மெர்ச் ஆகுது. ஸோ இதுதான் இதனோட வேல்யூ. ரொம்ப சிம்பிள் சம்ஸ். இதுதான் இதனுடைய வேல்யூஸ். இந்த பாயிண்டில் தான் மெர்ச் ஆகுது. ஸோ அப்போ இந்த டயக்ராம் என்ன டயக்ராம்னா, இந்த டயக்ராமையும் இந்த டயக்ராமையும் மெர்ச் பண்ணி வரைஞ்சால் என்ன பொசிஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பாயிண்டில் டச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்டில் தான் டச் ஆகுது, 0 அப்படின்ற பாயிண்டில் தான் டச் ஆகுது. ஸோ ரொம்ப சிம்பிள் சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலில் English to tamil translation அவைலபிளாக இருக்குது. பில்லிங் இருக்கவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒன்ஸ் அகைன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.